பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்த கோவை பகுதியில் முழுமையாக உறுப்பினர் சேர்க்கைக்கு பொறுப்பாளராக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால் ஒரு நான்கு நாட்களாக இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். அந்த பல்லடம் தொகுதி ஏற்கனவே சமீபத்திய பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றுத்தந்த தொகுதியாக இருக்கிறது. இங்கேயும் சுறுசுறுப்பாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் ஏன் நாங்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கை மிக தீவிரமாக நடத்தி வருகிறோம் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. பல இடங்களில் நாங்கள் இரண்டாவது வந்திருக்கிறோம், கோயம்புத்தூர் உட்பட பல பூத்துகளில். இப்போ இந்த பல்லடம் தொகுதியிலே கூட பதினைந்து பூத்தில் முதலிடத்தில் வந்திருக்கிறோம். ஆக அந்த நம்பிக்கையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சந்திக்க போகிறோம். அதற்கு அடித்தளம் அமைப்பது போல இந்த உறுப்பினர் சேர்க்கை இருக்கும். ஏன்னா தமிழகத்துல ஒரு மாற்றம் வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருட்கள் எங்க வேண்டுமானாலும் கிடைக்கிறது. அதே போல விவசாயிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேங்க வயல்ல இன்னும் சமூக நீதி பாதுகாக்கப்படவில்லை. ஒரு கூட்டணி கட்சியின் மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில கொலையுண்டார், அதுக்கும் இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கூலிப்படைகள் அதிகமாகிவிட்டது. ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களின் கொலைகள் நடந்திருக்கிறது. திருமாவளவன் போன்றவர்களே எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சி தலைவர்களே மதுவிலக்கு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் இந்த உறுப்பினர் சேர்க்கை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக எங்களுக்கு அமையும். ஏனென்றால் இன்று புதிய புதிய சக்திகள், கமலஹாசன் வந்து அவரோட செயற்குழுவை நடத்தி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன ஜனநாயகத்தை பாதுகாக்கிறாங்க? கமலஹாசன் தான் அந்த கட்சி தலைவர், மறுபடியும் அவரே தான் தலைவர். ஆக இவர்களெல்லாம் முடிசூடி கொள்வார்கள். இவர்கள் கட்சியில ஜனநாயகமே கிடையாது. இங்கே ஸ்டாலின் முதலமைச்சர், அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சர், தம்பி உதயநிதி துணை முதலமைச்சர், அங்கே சோனியா காந்தி அவர்கள் தலைவர், அதற்கு பின்பு ராகுல் காந்தி தலைவர். ஆனா அவங்க கட்சியில எதுலையும் ஜனநாயகத்தை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். ஆனா ஜனநாயகத்தை பின்பற்றுகின்ற ஒரு தேர்தலாக ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கணும்னு உடனே அதை வந்து உடனே அதை மூடி மறைத்து ஜனநாயகத்தை மறைக்கிறது என்று சொல்கிறார்கள். இது ஒத்துக்கொள்ள முடியாது. அதனால கமலஹாசன் ஒரு பெரிய நடிகர் சக்தியாக வந்தார். அவராலே ஒண்ணு தம்பிங்க வச்சிருங்க, சீக்கிரம் வச்சிருங்க, ஃபாஸ்டா வச்சிருங்க. இப்ப தம்பி விஜய் வந்திருக்காரு. இருபத்தி ஏழாம் தேதி அவர் பாவம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு இருபத்தி ஏழாம் தேதி அவர் நடத்தணும்னு சொல்றாரு. அவரோட ஆனா ஒரு அவரோட பாதை வந்து ஒரு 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 சார்ந்த பாதையாக இருக்கிறது. உதாரணத்திற்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, பெரியாரைக்கு போய் அவர் வணக்கம் சொன்னார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் மகனாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாருமே இங்க தமிழ் மகள் தமிழ் மகன்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். இப்போ ஒருவேளை மறைமுகமா சூப்பர் ஸ்டார் சொல்றாரோ அப்படின்ற எண்ணம் எனக்கு வருது. அதனால எல்லாருமே, அதாவது நாம வந்து என்ன கொள்கை, எதை நோக்கி செல்ல போகிறோம், எப்படி தமிழ் மக்களுக்கு உதவ போகிறோம் என்று இல்லாமல் மறுபடியும் இதே மாதிரி உணர்வு பூர்வமாக இந்த இனம் இந்த மொழி இப்படி கொண்டு வந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மறுபடியும் தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்காமல் போய்விடும். அதனாலதான் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை, விஜயும் கொண்டு வரப்போவதில்லை, கமலஹாசன் கொண்டு வர மாட்டார் என்று நன்றாக தெரிந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றியே ஆக வேண்டும் என்பதுதான் மாற்றம். ஆக அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரே நம்பிக்கையாக பாரதிய ஜனதா கட்சி விளங்குகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் நல்ல ஆட்சி நடந்தது என்றால் ஒருங்கிணைந்த பல நல்ல திட்டங்களை நமக்கு கொண்டு வர முடியும். இன்னைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கொண்டு வரப்பட்டது, ஆனால் முழுமையான பலன் கிடைத்ததா என்று இல்லை. ஆனால் சிறுவாணிக்கு குறுக்க கேரள அரசு அணை கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் அது மத்திய அரசு தமிழகத்திற்குள்ள நியாயத்தை மத்திய அரசு தான் எடுத்து சொல்லி இருக்கிறது. அதனால பாரத பிரதமர் தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார். ஆனால் அதை மூடி மறைக்கும் அளவிற்கு தமிழகத்துக்கு ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யலன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுல தூத்துக்குடி துறைமுகம் மேம்படுத்தப்பட்டது. ஆனா அதுக்கு ட்வீட் செய்யற கனிமொழி பிரதமர் பேரை கூட சொல்ல மறுக்கிறார்கள். ஆனா அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் நாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போய் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர்றதை விட நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஒழுங்கா போயிருக்கலாம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இப்ப பிரதமரை சந்திக்கிறேன்னு சொல்றாங்க. பிரதமர் பரந்த மனப்பான்மை உள்ளவர், சந்திப்பாரு. ஆனா தமிழக மக்களுக்கு நீங்க அவங்களோட ஒற்றை நோக்கம் உதயநிதியில தான் இருக்கு, வேற எதுலையும் இல்லை. அதனால இன்னைக்கு மாற்றம் வேண்டும். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். உதாரணத்திற்கு பெண் குழந்தைகளுக்காக இந்த காப்பீடு திட்டம் என்று புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பயிர் காப்பீடு திட்டம், எழுபது வயதிற்கு மேற் உள்ளவர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம், பொருளாதார சீலிங் இல்லாம யாரா இருந்தாலும், ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தெரியும், இன்னைக்கு சொந்த பிள்ளைங்களை எழுபது வயசான அப்பா அம்மாவை சரியா கவனிக்க மறுக்கிறாங்க. அப்ப நாம தான் கவனிக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. எவ்வளவு சம்பாதிக்கின்ற மக மகன் மகளாக இருந்தா கூட தாய் தந்தையருக்கு எழுபது வயசுக்கு மேலான கவனிப்பு குறைந்து வருகிறது. அதனால அதனால பொருளாதார சீலிங் கூட இல்லாம எல்லாருக்கும் மருத்துவ காப்பீடு என்று சொல்லி இருக்கிறார். ஆக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்கள் நேரடியாக நம்ம தமிழகத்திற்கு பலன் தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடுபட்டு வருகிறோம்.
உதயநிதி முதல்வர் துணை முதல்வராவது பாஜகவுக்கு எந்த விதத்துல நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன அது எந்த விதத்துல நீங்க வந்து
பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்த தமிழகத்தின் ஒரு குடிமகள் குடிமகன் என்ற வகையில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஏன்னா ஜனநாயக முறைப்படி முதியவர்கள் இருக்கும் பொழுது அதனால் அந்த முதிர்ச்சியினால் கிடைக்கின்ற திட்டங்கள், அனுபவம் அது இல்லாம உங்க கட்சிக்கு வேணா ஆக்கிக்கோங்க, ஆட்சியில கொண்டு வரும் பொழுது அதில் தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் அவரோட அனுபவசாலிகள் எவ்வளவோ இருக்கிறாங்க. என்ன தகுதி? கலைஞரின் பேரன் ஸ்டாலின், அண்ணன் ஸ்டாலினின் மகன், அவ்வளவுதானே. அதான் கேட்கிறோம். அந்த தகுதி மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்க அதை தகுதியா எடுத்துக்கொள்ள கூடாது என்பது எனக்கு கருத்து.
உள்ளாட்சி தேர்தல் வந்து தமிழகத்துல ஒரு இரண்டு கட்டமா பண்றாங்களா ஒரு கட்டமா பண்றாங்களா தமிழக அரசு தான் முடிவெடுக்கிற சூழ்நிலை இருக்குது. பாஜக உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகி வர்றீங்க?
நிச்சயமா தயாராகி வருகிறோம். அதுக்காக தான் இப்ப நாங்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஏற்றவாறு நாங்கள் உறுப்பினர்களை சேர்த்து வருகிறோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து எம்பி எம்எல்ஏ சட்டமன்ற எலெக்ஷனா நடைபெறும். உள்ளாட்சி தேர்தல் வந்து இரண்டு கட்டமா நடைபெறதாக இவங்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று இதுக்கு பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, ரெண்டாயிரத்தில இப்ப உள்ள ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் திட்டமிட்டு இருக்கிறது. அதனால இப்ப வர தேர்தல்கள் அது பாதிக்காது.
பழனி பழனி கோயில் நிர்வாகம் வந்து இன்னைக்கு பாஜக உறுப்பினர்கள் மீது வந்துட்டு நிர்வாகிகள் மீது வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எதுப்பா
பழனி கோயில் நிர்வாகம் இன்னைக்கு பழனியில் இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மீது புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க வதந்தி வதந்தியை பரப்புறாங்க, பஞ்சாமிர்தத்தை பத்தி வதந்தி வந்து பாஜக காரங்க தான் பரப்புறாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
எது என்ன சொல்லியிருக்காங்க? அது கொடுக்க சொல்லி இருப்பாங்க. உண்மையிலே அது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்து என்னமோ இதெல்லாம் அதாவது இது மாதிரி அவங்களோட அப்படி சந்தேகம் வந்தா அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. பாஜக நிர்வாகிகள் மீது ஏன் குற்றம் சொல்லணும்? திருப்பதி லட்டுல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பழனி பஞ்சாப்ல பிரச்சனை இருக்கான்னு ஒரு சந்தேகம் வர்றது இயற்கை தானே. அப்ப இயற்கைனா நீங்க வந்து சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. அதுல குற்றம் சொல்பவர்களை கைது செய்வதோ அவங்க மீது வழக்கு பதிவு செய்வதோ எப்படி சரியாக இருக்குன்றது எனது கருத்து. அதனாலதான் இதுதான் குற்றவாளிகள் எல்லாம் விட்டுருவாங்க. இன்னைக்கு கொலை செய்யறவங்க, திருட்டு செய்யறவங்க, கஞ்சா விற்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்க. ஆனா பாஜக ஏதோ சோசியல் மீடியால போட்டாவோ இல்லைன்னா பாஜக ஒரு உண்மையான ஒரு சந்தேகத்தை எழுப்புனாதோ உடனே அவங்க மேல வழக்கு போடுவாங்க. இதுதான் இவர்களோட ஒரு கருத்து சுதந்திரத்தை பாராட்டும் தன்மை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பதி லட்டு விவகாரம் பிரதமர் மோடியுடைய கவனத்துக்கு போயிடுச்சா? அவருடைய நிலை
ஆமா, நாம் பார்த்தோம் இல்லையா, இன்னைக்கு மரியாதைக்குரிய சுகாதார மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா அவர்கள் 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 அதோட க இந்த ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. ஒரு மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களின் அமைச்சரவையில் இருக்கும் ஒரு அமைச்சர் அதற்கான தகவலை கேட்கும் பொழுது அதில் பிரதமரும் அதில் கவலை அடைந்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அவங்க திருப்பதியில ஆந்திராவில் இருக்கிற பாஜக காரங்க வந்துட்டு அங்க இருக்கிற ஆளுங்கட்சிக்கு வந்துட்டு எதிராக பல் திருப்பதி லட்டு சம்பந்தமா பல்வேறு எதிர் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதனால வந்துட்டு என்டிஏ கூட்டணி எதுவும் விரிசல் ஏற்படுமா?
லட்டுல விரிசல் இல்லாம பார்க்கணும், அவ்வளவுதான். என்டிஏ கூட்டணி விரிசல் அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம மொத லட்டு மொத உண்மையான நெய்யினால, நல்ல நெய்யினால உதிராம பிதிராம இருக்கிறதான்னு பாத்துக்கணும். நாங்க லட்டு உதிருதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அங்க திருமாவளவன் கூட்டணி உதிருதான்னு கவலைப்பட்டுட்டு இருக்காரு. செல்வ பெருந்தகை காமராஜர் ஆட்சி விவாதம் நடக்குது, இந்த ஆட்சி காமராஜர் ஆட்சியா இல்லையான்னு. லட்டு வந்து சும்மா எடுத்துக்க முடியாது. அது வந்து ஒரு புனிதத்தன்மை கொண்டது.
உள்ளாட்சி ஒரு
எல்லாரும் அந்த இறைவனின் ஒரு ஒரு பிரசாதமாகவே பார்க்கிறார்கள். அப்போது அதுல உள்ள புனிதத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டுமா என்று லட்டு தானே விட்டுற முடியாதுப்பா. இது பெருமாளின் லட்டு, அதுவும் இது புரட்டாசி மாதத்துல கூட்டம் அதிகமா இருக்கும். அந்த லட்டு வாங்கிட்டு போறவங்க அதிகமா இருப்பாங்க. அதனால லட்டு நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
உள்ளாட்சி தேர்தல் வந்து இரண்டு கட்டமா நடைபெற்றா இது மாஜா பாஜகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆ இல்ல அதான் இப்போ நடைபெறட்டும். இல்ல இல்ல அறிவிப்பு வரட்டும், அப்புறம் நாங்க என்னன்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் என்னென்ன ஆலோசனை பெறட்டும். ஏன்னா எல்லா கட்சியும் கேட்டு தெரிந்து ஆலோசனைக்கு அப்புறமா தான் அறிவிப்பு வரும்னு நான் நினைக்கிறேன்.
மதுவிலக்கு மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதுக்கு நீங்கள் பிஜேபி சார்பில் என்ன?
இல்ல நாங்க ஏற்கனவே மாநாடு நடத்தியிருக்கோம். மண்டல அளவுல இங்க திருப்பூர்ல ஒரு மது கடைக்கு முன்னால ஒரு பிரச்சனை வரும்போது நான் நேரடியாவே மாநில தலைவராக வந்து ஒரு ஒரு மண்டலுக்கும் நாங்க நடத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரே நாள் நாங்க கைதானோம். அதனால நாங்க மதுக்கு எதிரானவர்கள் தான். ஆனா மதுக்கு ஆதரவானவர்களாக இருந்து கொண்டு மதுக்கு எதிரான போராட்டத்தில் மாநாட்டில் கலந்து கொள்வதுதான் எங்களுக்கு வேடிக்கையாக இருக்கு.
அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் ஹச் ராஜாவோட சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற எந்த ஒரு தலைவரும் சொல்லாம ஹச் ராஜா மட்டும்.
இல்ல அவர் தானேப்பா பொறுப்பாளர். உடனே நீங்க ஏன்பா அவர் தான் பொறுப்பாளர். நீங்க நீங்க வந்து சும்மா இருந்தாலும் பொறுப்பாளர் அப்போ இருக்காரு. அதனால அவருக்கு கீழே தான் இப்ப நாங்க எல்லாம் அவருக்கு கீழே தானே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அண்ணன் எச் ராஜா மரியாதைக்குரிய மாநில தலைவர் படிக்க போகும்போது அண்ணன் எச் ராஜா தலைமையில தான் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தலைமையில எல்லாரும் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம்.
நிர்மலா சீதாராமன் வந்து சென்னையில் இன்னைக்கு மீட்டிங் போனாங்க.
அதனால இல்ல அது
இன்னைக்கு கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு இதா சொன்னாங்க, ஒரு குற்றச்சாட்டா சொன்னாங்க. ஸோ அது வேலைப்பளு என்ன காரணம்னு தெரிஞ்சு சொல்லி நீங்களே சொல்லுங்க.
ம் என்ன காரணம்னு இப்போ தெரியலையா உங்களுக்கு? அப்படி இல்லை, நான் இங்க இங்க உங்க முன்னால தானே இருக்கேன், வேற எங்கேயும் போயிட்டேன் நான் நானு அண்ணா கடவுளே, நான் வந்து நாலு நாள் இந்த பக்கம் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறேன். பங்கெடுத்து கொண்டாலும் வேலை இங்க வேலை பண்ணலையான்னு கேட்பீங்க. பங்கு எடுத்துக்கலன்னா கோயம்புத்தூர் விட்டு அங்க வந்தீங்கன்னு என்ன தம்பிங்களா நீங்க? இருந்தாலும் கொட்டை, இல்லை என்றாலும் கொட்டை. அப்படிலாம் ஒண்ணு என் கட்சியில வந்து சுமூகமா தலைவர்கள் இருக்காங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைனா ஏதாவது ஒண்ணு சொல்லி அப்படி அப்படி இழுத்துடலாமான்னு பாக்குறீங்க. இழுக்க முடியாத அளவுக்கு சேர்ந்து இருக்கோம் இப்ப நாங்க. அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா நிர்மலா சீதாராமன் அங்க கூட்டம் நடத்தட்டும், தம்பி அண்ணாமலை அங்க போய் படிக்கட்டும், அண்ணன் எச் ராஜா எங்களெல்லாம் வழி நடத்தட்டும், நாங்களாம் வழி நடப்போம். ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு தமிழகத்தை சரியாக வழி நடத்த வேண்டும் என்ற ஆசை, அவ்வளவுதான். அது மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோட மேற்கொண்ட முயற்சியினால்தான் தேங்காய் பருப்பு விலை உயர்வு காரணமாக தேங்காய் மூன்று முதல் ஐந்து ரூபாய் கொள்முதல் உயர்ந்துள்ளது. இந்த பகுதி தென்னை விவசாயிகள் இதை
இந்த பகுதியில் தண்ணி விவசாயிகள்.
ஆ, அதனால அந்த தென்னை விவசாயிகளுக்காக அந்த உதவியை நாம செய்திருக்கிறோம்.
பல்லடம் மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை வந்துட்டு புறவழிச்சாலை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கை
இல்ல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க சார். இப்ப மரியாதைக்குரிய கட்கரி அவர்கள் இந்த கோயம்புத்தூர் பகுதி தேசிய நெடுஞ்சாலையினால எவ்வளவு பலன் பெற்றது என்று இப்ப சமீபத்துல பேசி இருக்கிறார்கள். நாற்பதாயிரம் கோடிக்கு மேல செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால என்னென்ன திட்டங்கள் வேணுமோ அது மத்திய அரசு தெளிவாக கொண்டு வரணும். வந்தே பாரத் நாம இங்க இந்த மாநில அரசு ஒத்துழைக்கலன்னா கூட அதிகமாக வந்தே பாரத் கொடுக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு. தென்பகுதி இணைக்கவே படாத தென்பகுதி இன்னைக்கு இணைக்கப்பட்டிருக்குது. அதனால மத்திய அரசு பல நல்ல திட்டங்களை எதையும் எதிர்பார்க்காமல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.
ஓகே.